மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் மதிமுக சார்பில் செலுத்தப்பட்டது. ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. திருவிடைமருதூரில் நடந்த நிகழ்ச்சியில் மாநில மாணவர் அணி துணை செயலாளர் பி. செல்வகுமார் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் ஆடுதுறை ராமுருகன், மாநில இளைஞரணி செயலாளர் ஆசைத்தம்பி, மாவட்ட செயலாளர்கள் ஸ்டாலின் தமிழ்ச்செல்வன், மாநில இலக்கிய துணை செயலாளர் அன்பு, தஞ்சை மாவட்ட மாணவர் அணி. மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் மதிமுக சார்பில் செலுத்தப்பட்டது. ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. திருவிடைமருதூரில் நடந்த நிகழ்ச்சியில் மாநில மாணவர் அணி துணை செயலாளர் பி. செல்வகுமார் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் ஆடுதுறை ராமுருகன், மாநில இளைஞரணி செயலாளர் ஆசைத்தம்பி, மாவட்ட செயலாளர்கள் ஸ்டாலின் தமிழ்ச்செல்வன், மாநில இலக்கிய துணை செயலாளர் அன்பு, தஞ்சை மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் வெற்றிவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நடராஜன் உள்ளிட்ட மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தாளமுத்து சின்னசாமி வீர வணக்கம், வீர வணக்கம். சிவலிங்கம் அரங்கநாதன் வீர வணக்கம், வீர வணக்கம். ராஜேந்திரன் முத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீரப்பன் சண்முகம் வீர வணக்கம், வீர வணக்கம். வீரவேலு தண்டாயுதபாணி உள்ளிட்ட அனைவருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மொழி போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சாரங்கபாணி அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழி போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தஞ்சை வடக்கு தெற்கு.